அப்பா, இந்த கலர் எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா?
நம்ம umbrella top with shawl collections பார்த்துடலாம்.
மோஸ்ட் வாண்டட் டிசைன் அண்ட் கலர்ல இருக்கு
நல்ல ஒரு கிராண்டான அம்பர்லா டாப் தாங்க இது. பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாக இது நல்ல ஒரு கிரேப் சில்க் மெட்டீரியலில் வரும். அது இந்த ஃப்ரண்ட் டிசைனே பாருங்க, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப்பரான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ப்ரோ. இந்த காட்டன் ஃபேப்ரிக்ல செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த டாப்ஸை யாராவது நேர்ல வந்து பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா எடுத்துருவாங்க. அவ்வளோ அழகான கலர்.
நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியலில் வரும் அது.
இந்த மல்டி கலர்ல காமிக்கிறது அடி சூப்பரா இருக்கு ப்ரோ. வணக்கம் ப்ரோ.
ஹாய் மேடம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கும்.
ஓகே, நம்மளோட கடை Madurai யில எங்க இருக்கு?
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா Limras collection நம்ம ஷாப் நேம். நம்ம ஷாப் வந்து Anna nagar Madurai யில் இருக்குது. Anna நகரில் பார்த்தீங்கன்னா Suguna store junction கேளுங்க. Suguna store ஜங்ஷனில் ஒரு போலீஸ் பூத் இருக்குது, signal இருக்குது. நம்ம கடையோட லேண்ட்மார்க் வந்து அதான். போலீஸ் பூத்துக்கும் சிக்னலுக்கும் பக்கத்துலேயே இருக்குது. மாட்டுத்தாவணிலேருந்து ரொம்ப ஈஸியான அக்சசபிள் டிஸ்டன்ஸ் தான். மாட்டுத்தாவணிலேருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர்ஸ் மட்டும் தான். நம்ம மாட்டுத்தாவணிலேருந்து வந்தீங்கன்னா நம்ம கடை வாசல்லேயே வந்து பஸ்ஸும் நிற்கும், ஷேர் ஆட்டோவும் வந்து நம்ம கடை வாசல்லேயே வந்து இறக்கி விட்டுருவாங்க.
ஓகே, லிம்ராஸ் கலெக்ஷன்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க போறோம்?
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். பொங்கலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் வந்து 3 pieces churidar set collections பார்க்க போகிறோம். அண்ட் வந்து அம்பர்லா டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அண்ட் வந்து 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 400லேருந்து ப்ரைஸ் ரேஞ்சஸ் இருக்குது. அந்த 400 ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து இந்த வீடியோவில் வந்து ஜஸ்ட் ஒரு சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன். அதே வீடியோ வந்து நம்ம Limras collection YouTube சேனலில் அப்டேட் ஆயிருக்கு. அதோட லிங்க் வந்து கீழே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். அதில் பார்த்து இங்கே செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே கிராண்ட் செட்ஸ் எல்லாமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ஃபர்ஸ்ட் காமிக்கிறதே அடி டக்கரா இருக்கே ப்ரோ.
இது பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளாரல் டிசைன் வித் துப்பட்டாவோட கலெக்ஷன் இது. பாருங்க, அந்த சாட்டின் மெட்டீரியல் பாருங்க, ஃப்ரண்ட் டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்க அந்த பேட்டர்ன் எல்லாமே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான பேண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பேண்ட்டில் பார்த்தீங்கன்னா வித்து வந்து உங்களுக்கு நாட் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வரும், எலாஸ்டிக் டைப்பும் வரும். ஆனால் வந்து இந்த ஷால் பாருங்களேன், நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளாரல் ஷால் இது. சைடில் ஃபுல்லாக ஜரி டிசைன் கொடுத்துருக்காங்க, உள்ளக்க ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் டிசைனும் கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டர்ன் எல்லாமே பாருங்க. இந்த டாப் வித் ஷால் போடும்போது நல்லா செம்ம லுக்காக இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL sizes available இருக்குது. இந்த டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித் லைனிங்கோட வந்துடும். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 1200 வரும்.
நெக்ஸ்ட் பாக்குறதுமே சூப்பரா இருக்குல்ல.
நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியலில் வரும். அது சூப்பரான ஒரு வீனெக் பேட்டர்ன்லேயும் வரும். இது பாருங்கள், உள்ள ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பரான ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் டிசைனு ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது எல்லாமே. அண்ட் வந்து சேம் இதே கலருக்கே உங்களுக்கு பேண்ட் கொடுத்துருப்பாங்க. அண்ட் வந்து ஷால் பாருங்கள், நல்ல ஒரு நெட்டட் பேட்டர்னாக நல்ல ஒரு சாஃப்ட் நெட் பேட்டர்ன்லாம் நல்ல ஒரு கிராண்டான ஷாலாக கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்டடுங்கும் போது இங்கே ரொம்ப சிம்பிளான ஷாலுன்னு நினச்சிடாங்க. இந்த ஃபேப்ரிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த மெட்டீரியல். ஆனால் வந்து சைடில் ஃபுல்லாக பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான ஒரு எம்ப்ராய்டரி டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to XX sizes available இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 1035 வரும். இது பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீநெக் பேட்டர்னு வித் வந்து டிஜிட்டல் பிரிண்ட் டிசைனில் வந்திருக்கு பாருங்க. அந்த மாடல் இது மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. நல்ல ஒரு புது பேட்டர்ன் இது. இந்த டாப்ஸோட டிசைனே பாருங்கள், நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. மெட்டீரியலுமே நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நல்லா கான்ட்ராஸ்டான பேண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆனால் வந்து இந்த ஷாலை பாருங்களேன், நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷாலாக நல்ல ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியலில் வந்திருக்கு. ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்ட் டிசைனோட கொடுத்துருக்காங்க ஷாலும். இந்த கலர் ஷேடே பாருங்கள், நல்ல ஒரு லைட் கலர் ஷேடு நல்லா சூப்பராக வந்திருக்கு. M to XXL sizes available இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 950 மட்டும்தான்.
இது பாருங்க, ஒரு காட்டன் மெட்டீரியல்லே பார்த்தீங்கன்னா அது நல்ல ஒரு ராணி பிங்க் கலர். இது உங்களுக்கு வந்து இந்த பிங்க் ஷேடு மட்டும் உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். இது வந்து கரெக்டான ஷேட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க் ஷேடு. இது பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீனக் பேட்டர்னில் கொடுத்து நல்ல இது ஷார்ட்
Cotton pant.
Cotton பேண்ட்டும் கொடுத்துருக்காங்க இதில். அண்ட் வந்து இதில் ஷாலும் பாருங்கள், நல்ல ஒரு ஜரி ஒர்க் டிசைனோட வந்து இந்த மாதிரி ஷாலும் கொடுத்தாங்க பாருங்க. சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to XX sizes available இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 900 வரும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித் லைனிங்கோட வரும், காட்டன் மெட்டீரியல். நம்ம பார்த்த பிங்க் ஷேடில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராமர் க்ரீன் கலர் ஒன்றும் அவைலபிள் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோஆர்டர் செட் மாதிரி தான். எல்லாமே டாப்பு பேண்ட்டு ஷால் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே கலரில் வந்துடும். M to XX size, price range வந்து 900.
இந்த மல்டி கலர்ல காமிக்கிறது அடி சூப்பரா இருக்கு ப்ரோ.
நல்ல ஒரு ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்கோட வரும். இது ஃபுல்லாமே நல்ல ஒரு வீனெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்க. வீனெக்லேயுமே ஃபுல்லாக உங்களுக்கு mirror work and thread work டிசைனோட கொடுத்துருக்காங்க. அண்ட் டாப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு சூப்பரான சீக்வன்ஸ் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஆனால் இது பாருங்க, கான்ட்ராஸ்டான பேண்ட்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க பேண்ட்டில். ஆனால் வந்து இது ஷால் பாருங்க, நல்ல ஒரு செம்ம கலர் ஷால் பாருங்க. நல்ல ஒரு லைட் கலர் ஷாலாக கொடுத்து ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்ட் டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைனோட வந்திருக்கு. M to XX sizes available இருக்குங்க அந்த பேட்டர்ன் எல்லாமே. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 950 வரும்.
மோஸ்ட் வாண்டட் டிசைன் அண்ட் கலர்ல.
நல்ல ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு சில்க் மெட்டீரியலில் வரும். ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க. அண்ட் ஃபுல்லாக அந்த மாதிரி த்ரெட்டட் ஒரு டிசைனோடையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பேண்ட் பார்த்தீங்கன்னா சேம் இதே கலர்லேயே பேண்ட் வந்துடும் உங்களுக்கு. இதில் வந்து டாப்பில் பார்த்தீங்கன்னா சைடில் இந்த மாதிரி உங்களுக்கு லேஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு நைரா கட்டிங்லேயே வந்து லேஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து இது பார்த்தீங்கன்னா ஷால் பாருங்க, நல்லா சூப்பரான டிஜிட்டல் பிரிண்ட் ஷால் கொடுத்துருக்காங்க பாருங்க. சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to XX sizes available இருக்குது. நல்ல ஒரு கோஆர்டர் பேட்டர்னில் வரும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 790 மட்டும்தான்.
790 மட்டும்தான்.
790 மட்டும்தான் அந்த ஃபுல் செட்டே வரும்.
நெக்ஸ்ட் இந்த கலர் காம்பினேஷனுக்காகவே யாராவது பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை டெஃபினெட்லி இதோட கலர் காம்பினேஷனுக்காகவே வாங்குவாங்க.
நல்ல ஒரு சாட்டின் மெட்டீரியல் டாப் அது ஜுவல்லர் பேட்டர்னில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே. ஆனால் வந்து இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பேண்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த பேண்ட் அண்ட் ஷால் காம்பினேஷன் தான் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு லைட் அண்ட் டார்க் காம்பினேஷன் செட்ஸில் வரும். இது பாருங்க, இது நல்ல ஒரு ஷிஃபான் ஷால். இது இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to XX sizes available இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 1100 வரும்.
இப்போ பார்த்தோம்ல அதுலயே கலரா?
இப்போ நம்ம பார்த்த டிசைனே பார்த்தீங்கன்னா இது ஒரு கலர், நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலர் டிசைனில் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டான பேண்ட் அண்ட் ஷால் வந்துடும். இதுவும் M to XX size தான். ப்ரைஸ் 1100 வரும். இதனால ஒரு மல்டி கலர் ஷேட் பாருங்க. இது நல்ல ஒரு ரிப்பீட்டடான பேட்டர்ன். இது ஃபுல்லாக பாருங்க, நல்ல ஒரு சூப்பர் காம்பினேஷன் வந்துருப்பாங்க. நல்ல ஒரு மல்டி கலர் ஷேடு. சென்டரில் ஃபுல்லாக நல்ல ஒரு பீச் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க்கும் வந்திருக்கு. டாப் ஃபுல்லாக நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் டிசைன் வச்சு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பேண்ட் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டில் வந்து வித் not அட்ஜஸ்ட்மெண்ட்டோடய வந்துடும். இந்த மாதிரி ஜரி ஒர்க் டிசைன் வச்சு இந்த மாதிரி பிளைன் ஷால் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா M to XX sizes available இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 965 வரும்.
இந்த டாப்ஸை யாராவது நேர்ல வந்து பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா எடுத்துருவாங்க. அவ்வளோ அழகான கலர்.
நல்ல ஒரு பீச் கலர் ஷேடில் வருது பாருங்க. இது நல்லா செம்மையாக வந்திருக்கு பாருங்க. அந்த டாப்பு ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைனோட சென்டர் ஃபுல்லாக அந்த மாதிரி உங்க பீச் ஒர்க் டிசைனோட வந்திருக்கு. ஃபுல்லாக டாப் ஃபுல்லாக அந்த மாதிரி உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் டிசைன் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான பேண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இந்த ஷாலை பாருங்க, நல்ல ஒரு ஆர்கான் ஷால் இது. நல்ல ஒரு வேறு லெவலில் டிஜிட்டல் பிரிண்ட் டிசைனோட சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஜரி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க பாருங்க.
இதோட சைஸஸும் பார்த்தீங்கன்னா M to XXL sizes இந்த மாடல் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 மட்டும்.
நெக்ஸ்ட் பார்க்கறது.
இதுவுமே ஒரு நல்ல ஒரு சில்க் மெட்டீரியல் டாப் தான் அது. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபுல்லாக ஜமிக்கி ஒரு டிசைன் பேட்டர்னோட கொடுத்துருக்காங்க பாருங்க. அண்ட் வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான பேண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. சைடில் இந்த மாதிரி டிசைனோட வந்திருக்கு இந்த பேட்டர்ன் இது. அண்ட் வந்து இந்த பேண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாட் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து எலாஸ்டிக் பேட்டர்னும் வருது. இது ஷாலை பாருங்கள், நல்லா செம்மையான ஒரு பாந்தினி ஷால் பாருங்கள். நிறையா கேட்டிருந்தீங்க பாந்தினி ஷாலு, இந்த டைம் வந்து பாந்தினி ஷால் வந்திருக்கு. இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to XXL sizes available இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 800 வரும்.
அப்பா, இந்த கலர் எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா?
நல்ல ஒரு செம்மையான கலர் இது. விசித்ரா சில்க் மெட்டீரியலில் வந்திருக்கு இந்த பேட்டர்ன் இது. இந்த ஃப்ரண்ட் டிசைன் பாருங்கள், நல்ல ஒரு நீட்டான ஒரு டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா த்ரெட் ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இது பேண்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து குவார்டர் செட் மாதிரி வரும். பேண்ட்டுமே பார்த்தீங்கன்னா சேம் கலர் பேண்ட் கொடுத்துருக்காங்க. வித் லைனிங்கோட வந்துடும். கீழே அந்த மாதிரி பார்டரோட கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து ஷாலுமே பாருங்களேன், நல்ல ஒரு செம்ம டிசைனில் நல்ல ஒரு கிராண்டான ஷாலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பார்டர் சைடில் பாருங்கள், நல்ல ஒரு ஹைலைட்டிங்கான நல்ல ஒரு பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அதான் நல்லா சூப்பராக இருக்குது. Sizes M to XXL sizes available இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 1025 வரும். நம்ம umbrella top with shawl collections பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சில்க் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக நல்லா மிரர் டிசைன் அண்ட் ஃபுல்லாக இங்கே பாருங்கள், நல்ல ஒரு லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளெயின் டாப் தான் இது உங்களுக்கு இது. அண்ட் வந்து கீழே பார்த்தீங்கன்னா இதில் வந்து கேன்வாஸ் வச்சு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. இங்கே உங்களுக்கு ஸ்டிஃபாக தெரிகிற மாதிரி இருக்கும் அம்பர்லா டாப் அது.
ஸோ இந்த இடம் ஸ்டிஃபாக நமக்கு இருக்கிறதுக்காக. ஓகே,
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஷால் பாருங்கள். ஷால் தான் பாருங்கள், நல்ல ஒரு கிராண்டாக கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் ஒர்க் அண்ட் வந்து லீஃப் டிசைனோட கொடுத்துருக்காங்க. இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து XL and XXL size ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்குது. அந்த ரெண்டு சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 4 கலர் செட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஷால் பார்த்தீங்கன்னா சேம் அதே கலர்லேயே வந்து உங்களுக்கு ஷால் வந்துடும். இது பிங்க்னா சேம் பிங்க் கலர்லேயே ஷால் வந்துடும். அது பாருங்கள், இந்த மாதிரி 4 கலர் சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஷால் பேட்டர்ன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சேம் அந்த டாப் என்ன டாப்போ அதே கலர்லேயே வந்து ஷால் கலர் வந்து அவைலபிள் இருக்கும். நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஷாலையும் நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிடுறேன், உங்களுக்கு எல்லாம் தெரியணுன்றதுக்காக. இந்த மாதிரி பாருங்கள், சேம் கலர்லேயே ஷால் வந்துடும். எம் சைஸஸ் பார்த்தீங்கன்னா XL and XXL size available இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 760 வரும்.
இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் தானே இதுலயே க்ரீனு.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அது சுடிதார் செட்ஸில் பார்த்தோம். Side open top pant with dupatta வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லா டாப்பில் வந்திருக்கு. அம்பர்லா டாப் வித் வந்து துப்பட்டா மட்டும் வரும். இதில் வந்து பேண்ட் வராது. நல்ல ஒரு சில்க் மெட்டீரியல் டைப்பு. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா உங்க லீஃபில் ஃப்ளாரல் டிசைனும் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சின்ன ஒரு எம்ப்ரான் டிசைனும் கொடுத்துருக்காங்க. இது சில்க் மெட்டீரியலில் வரும். ஆனால் வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர் ஃப்ளாரல் டிசைன் உள்ள ஒரு செம்மையான ஷால் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. லாஸ்ட் டைமே சேம் இதே பீஸ் போட்டிருந்தோம், நிறையா வாண்டட் இருந்துச்சு. இந்த டைம் திரும்ப ரீஸ்டாக் ஆயிருக்கு. அதில் கலர் ஷேட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு கலர் ஷேட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to XXL sizes available இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 825 வரும்.
ப்ரோ, இந்த காட்டன் ஃபேப்ரிக்ல செம்மையா இருக்கு பாக்குறது.
இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் டாப், அம்பர்லா டாப். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துப்பட்டாவோட வரும். ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு thread work design, mirror work டிசைனோட கொடுத்துருக்காங்க அந்த பேட்டர்ன் இது. ஆனால் கீழே இந்த மாதிரி லீஃப் டிசைன் கொடுத்து கீழே ஒரு சின்ன பார்டரோட கொடுத்துருக்காங்க பாருங்க அந்த மாடல். ஆனால் வந்து இதில் பார்த்தீங்கன்னா வித் வந்து துப்பட்டா கொடுத்துருக்காங்க. நல்லா பிரிண்டட் டிசைனில் துப்பட்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. சைஸஸ் வந்து M to XXL sizes available இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 635 வரும். இது ஒரு cotton top with dupatta set தான் இது. கலர் பாருங்க, நல்லா ஒரு ஃப்ளாரசன்ட் க்ரீன், செம்மையான கலர் அது. Green and white colour combination வந்திருக்கு. ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி த்ரெட்டட் ஒரு டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க அந்த பேட்டர்ன் இது. அண்ட் வந்து உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க அந்த பேட்டர்னில். அண்ட் வந்து பாருங்க, இது நல்லா செம்மையான ஒரு காட்டன் ஷாலு, நல்ல ஒரு லென்த்தான ஷாலு, நல்ல ஒரு லென்த் அண்ட் பிரெத்தோட இருக்கும் ஷால் இது. நல்ல ஒரு சிங்கிள் ஃப்ளீட்ஸ்லாம் அதெல்லாம் போட்டோம்னா நல்லா செம்மையாக வந்திருக்கும். எஸ் டு எம் சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL sizes available இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 700 வரும். இது ஒரு காட்டன் மெட்டீரியல் அம்பர்லா டாப் தான் இது. ஃப்ரண்ட் நான் கலரே பாருங்க, நல்ல ஒரு பிளாக் அண்ட் இந்த கலர் காம்பினேஷன் செம்மையாக வந்திருக்கு. ஃப்ரண்ட்டில் நல்ல ஒரு மிரரோ டிசைனோட கொடுத்துருக்காங்க அந்த பேட்டர்ன் இது. அண்ட் ஃபுல்லாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளாக் கலர் ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வந்து செம்மையாக இருக்குங்க அது. அண்ட் வந்து இதுக்கு ஷாலை பாருங்க, நல்லா செம்ம கான்ட்ராஸ்ட் கலர் பிளாக் கலரில் வந்து ஷால் கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு பெரிய லென்த்தான ஷாலுங்க இது. இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to XXL sizes available இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 690 வரும். ஒரு நேவி ப்ளூ கலர் ஷேட் நல்லா சூப்பரான டாப். இந்த black navy blue and white colour combination வரும்போது நல்லா இன்னும் நல்லா சூப்பராக ஹைலைட்டிங்காக தெரியுது. ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக நல்லா ஒரு ஒயிட் கலரில் த்ரெட் ஒர்க் டிசைன் மிரர் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க அந்த பேட்டர்ன் இது. அண்ட் கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஒரு லேஸ் டிசைனோட கொடுத்து கீழே இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் ஷேடில் வந்து துப்பட்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த வந்து டாப் வந்து நல்ல ஒரு டார்க் ஷேடில் வந்திருக்கும். ஷால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி light shade light navy blue கலரில் வந்து ஷால் வந்திருக்கும். சைஸஸும் பார்த்தீங்கன்னா M to XXL sizes available இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 635 வரும்.
ஹரிஃபா பிராண்ட்ல ஃபுல் ஓவர் கோட் பேட்டர்ன் பாருங்க.
இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ஓவர் கோட் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். இது ஃப்ரண்ட்டில் இது பாருங்கள், நல்ல ஒரு செப்பரேட் டாப் தான் அது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு எலாஸ்டிக் டைப் டிசைனில் கொடுத்துருப்பாங்க, காட்டன் மெட்டீரியல். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அக்கோபா டிசைன் பேட்டர்னில் ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்ட் டிசைனோட இந்த மாதிரி வந்து கோட் கொடுத்துருப்பாங்க. இது நல்ல டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு பாருங்க அந்த பேட்டர்ன் இது நல்லா செம்மையாக இருக்குது. சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு வந்து ஹிப் not வரும். இதில் வந்து கோட்டில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்லீவ்ஸ் வரும், காட்டன் மெட்டீரியல் வரும் இது எல்லாமே. ஆனால் வந்து இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு கலர் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. இது வந்து உள்ள பிங்க் கலர் டாப்பு, மேலே எல்லோ கலர் கோட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் டாப்பு, அதே மாதிரி சேம் இந்த மாதிரி எல்லோ கலரில் கோட் வந்துடும். சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to XXL sizes available இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 665 வரும்.
இதுவுமே பார்க்கறது ஓவர் கோட் தானே?
இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோட் மாடல் தான், நல்லா புது பேட்டர்ன் இது. இது வந்து காட்டன் மெட்டீரியலில் இந்த மாதிரி வந்து ஸ்லீவ்லெஸ் டாப் வந்துடும். இதில் உள்ளக்குள்ள வந்து செப்பரேட் டாப்பு பிளாக் கலரில் வந்திருக்கு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோட் கொடுத்துருக்காங்க. இந்த கோட்டில் இந்த டிசைன்ஸ்லாம் பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா செம்மையாக வந்திருக்கு, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னு. ஃப்ரண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாட் கட்டுற மாதிரி வரும் அது. ஆனால் வந்து இதில் கீழேயுமே மாடல் பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் வந்துருக்கும். கீழே வந்து டாப் வந்து கீழே இந்த மாதிரி பெருசாக வரும், கோட் வந்து கொஞ்சம் குட்டியாக வரும். கீழே கோட்லேயும் இந்த மாதிரி லேஸ் டிசைனோட கொடுத்துருக்காங்க. டாப்லையும் கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டரோட கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு கோட்டில் தான் அந்த மாதிரி வந்து ஸ்லீவ்ஸ் வரும். 3/4 ஸ்லீவ்ஸ் ஃப்ரண்ட்டில் கோட் வந்துடும். ஆனால் வந்து இந்த மாடலில் வந்து சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to XXL sizes available இருக்குது. ஆனால் வந்து இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ரெண்டு கலர் ஷேட்ஸ் வந்து இந்த மாடலில் அவைலபிள் இருக்குது. இது வந்து பாருங்கள், இது வந்து டாப் இது.
ஆனால் வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கோட் வந்துடும். கோட்டையுமே நான் பிரிச்சு காமிக்கிறேன், பார்த்துருங்க. கோட் நல்ல ஒரு ஹெவியாக இருக்கும். மெட்டீரியல்லாம் நல்ல ஒரு ஹெவியான மெட்டீரியலாக வந்திருக்கு. இது பாருங்கள், நல்ல ஒரு பெரிய லாங்கான கோட்டு தான் இது எல்லாமே. சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to XXL sizes available இருக்குது. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கோட் மாடல்ஸ் கேட்டிருந்தீங்க. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோட் மாடல்ஸ் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 930 வரும்.
இந்த கலர் ரொம்ப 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 டிஃப்ரெண்ட் அண்ட் அழகான ஒரு கலரும் கூட.
நல்ல ஒரு ஃபுல் கோட் பேட்டர்ன் இது. இது எல்லாமே நான் இந்த டைம் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோட் வந்து நல்ல ஒரு காட்டன் மெட்டீரியல்லே வரும். இங்கே யூஸ் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். சென்டரில் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து நம்ம செப்பரேட் டாப்பு தான் அது. இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப்பில் வரும் இது. ஆனால் வந்து மேலே அந்த கோட்டை பாருங்களேன், நல்ல ஒரு செம்ம டிசைன் வந்திருக்கு பாருங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் வந்திருக்கும் அது. ஆனால் வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து சென்டரில் வந்து உங்களுக்கு நாட்டும் கொடுத்துருப்பாங்க. சைஸஸ் வந்து M to XXL sizes available இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 700 வரும்.
எனக்கு ஒரு டவுட்டு, இது வந்து கோட் வந்து வெளியில வந்து ஸ்லீவ் பெருசா இருக்கு, உள்ள ஸ்லீவ் இருக்குமா?
ஆமாம், ஸ்லீவ் கோட்டில் வந்து எப்பயுமே டாப்பில் வந்து இதில் எதுவுமே வந்து ஸ்லீவ் வராது. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோட்டில் தான் வந்து எல்லாத்துலேயுமே வந்து 3/4 ஸ்லீவ்ஸ் வந்துடும்.
அதாவது இந்த ஓவர் கோட்டுக்கு சொல்றீங்க.
ஓவர் கோட்டில் மட்டும்தான் ஸ்லீவ் வரும், டாப்பில் வந்து ஸ்லீவ் வராது. இங்கே மேலே ஓவர் கோட் போடும்போது வந்து உங்களுக்கு ஸ்லீவ் ஆகும்.
ஓகே, நெக்ஸ்ட் பாக்குறது ப்ரோ
இதை பாருங்க, நல்லா ஒரு செம்மையான light sky blue colour top இது. ஃபுல்லாக அந்த மாதிரி அக்கோபா டிசைனோட கொடுத்துருப்பாங்க. நல்லா லைட் கலரே பாருங்க, நல்லா ஒரு செம்மையான லைட் கலர் ஷேடு. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஃப்ளாரல் டிசைனு வித் லேஸ் டிசைனும் கொடுத்துருக்காங்க. கீழே இந்த மாதிரி லேஸ் டிசைனோட கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்ஸ் இந்த மாதிரி 3/4 ஸ்லீவ்ஸ் லென்த்தில் வந்துடும். ஸ்லீவ்ஸ்லையுமே சேம் ஃப்ளாரல் டிசைனும் லேஸ் டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா டாப்லேயே வந்து உங்களுக்கு வந்து ஸ்லீவ்ஸ் வந்துடும். ப்ளஸ் வந்து இங்கே மேலே வந்து இந்த மாதிரி வந்து ஹாஃப் கோட் பேட்டர்ன் இது. இந்த மாதிரி ஹாஃப் கோட் வந்து இங்கே போட்டுக்கலாம். அது மேலே இது நார்மல் டைப் கோட் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப்பில் ஸ்லீவ் வராது. இதில் வந்து டாப்லேயே ஸ்லீவ் வந்துடும். நீங்கள் சப்போஸ் நீங்கள் கோட் வேணானாலுமே நீங்கள் இந்த டாப் மட்டுமே வந்து இங்கே போட்டுக்கலாம். அது இதோட சைஸஸும் பார்த்தீங்கன்னா M to XXL sizes இந்த மாடலில் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 935 வரும். இது இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்பர்லா டாப் மட்டும் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபுல் மேக்ஸி டைப்பில் காட்டன் மெட்டீரியல் வித் வந்து பார்த்தீங்கன்னா ஆலியா கட்டிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு ஆலியா கட் டைப்லேயே வந்து ஸ்டோன் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி நாட் வரும். அது கீழே பாருங்க, கீழே இந்த மாதிரி நல்ல சென்டரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு லேஸ் டிசைனும் கொடுத்து அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு காட்டன் மெட்டீரியல் டாப் இது சூப்பராக வந்திருக்குது. ஆனால் வந்து இதில் கலர் ஷேட்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 3 கலர் ஷேட்ஸ் வந்து இந்த மாடல் அவைலபிள் இருக்குது. மூணுமே பாருங்க, நல்லா ஒரு சூப்பரான ஒரு கலர் ஷேட்ஸ் பாருங்க. சைஸஸ் வந்து M to XXL sizes available இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் 620 வரும்.
எவ்வளவு அழகா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு.
இது நல்ல ஒரு கிராண்டான அம்பர்லா டாப் தாங்க இது. பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாக இது நல்ல ஒரு கிரேப் சில்க் மெட்டீரியலில் வரும். அது இந்த ஃப்ரண்ட் டிசைனே பாருங்க, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப்பரான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க பாருங்க. உள்ளக்க வந்து பார்த்தீங்கன்னா கப்போட வரும். நீங்கள் வேணான்னா கப் ரிமூவ் பண்ணிக்கலாம். அது ஃபுல் ஃப்ளாரல் டிசைன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செம்ம கிராண்டாக இருக்கும். நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிச்சான லுக் கொடுக்கும். கீழே ஃபுல்லாக பாருங்க, நல்ல ஒரு ஹைலைட்டிங்கான பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸ்லீவ்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3/4 ஸ்லீவ்ஸ்ல கொடுத்து ஸ்லீவ்ஸ்லையுமே சேம் இதே பார்டரோட கொடுத்துருக்காங்க பாருங்க. M to XXL sizes இந்த மாடலில் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1100 வரும்.
1100 ரூபா.
1100 ரூபா. நல்லா ஒரு ஃப்ராக் டைப் மாடல்லேயே வந்துடும் அது.
ஸோ பிளாக் லவர்ஸ்க்காகவே செமையா கொண்டு வந்திருக்கீங்களே.
ஆமாம், நல்ல ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியலில் நல்ல ஒரு பிளாக் கலர் டாப்பு. ஆனால் வந்து இது கலர் காம்பினேஷன் நல்லா செம்மையாக வந்திருக்கும். Black and brown colour combination நல்லா சூப்பராக இருக்குது, ஹைலைட்டிங்காக தெரியும். ஃப்ரண்ட்டில் பாருங்கள், நல்ல ஒரு க்ரஷ் பேட்டர்னில் கொடுத்து சென்டரில் நல்ல ஒரு ஹிப் பெல்ட் டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு ஹிப் பெல்ட் போட்ட மாதிரியே இருக்கும். ஆனால் இது அட்டாச் மாடல் தான். அது பேக் சைடு வந்து நாட் மட்டும் வந்திருக்கும். அது கீழே ஃபுல்லாக நல்லா செம்மையான ஒரு ஃப்ளாரல் டிசைனாக கொடுத்துருக்காங்க பாருங்க. உள்ளக்க வந்து வித் லைனிங்கோட வந்துடும். இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to XXL sizes இந்த மாடல் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 730. ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்ஸ் லென்த்தில் வந்திருக்கு பாருங்க அந்த மாடல். இது பேட்டர்ன் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் டாப் இது. இந்த மாடலே பாருங்க, அந்த நெக் ஒர்க்கும் பாருங்க, நல்ல ஒரு செம்ம கிராண்டான நல்ல ஒரு ஜுவல் நெக் பேட்டர்ன் மாதிரியே கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த நெக் டிசைன் இது கீழே அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இந்த இங்கே கீழே பாருங்க, ஹிப் கிட்ட பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆனால் வந்து இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்ஸ் லென்த்தோட வந்துடும். இந்த உங்கள் ஸ்லீவும் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், நாட் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா கீழேயும் உங்களுக்கு நல்லா அந்த மாதிரி இறக்கி விட்டுக்கலாம் ஸ்லீவ். இது கீழேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரஷ் டைப் மாடல்லேயே வந்து கீழே இந்த மாதிரி டபுள் லேயராக கொடுத்துருக்காங்க. M to XXL sizes இந்த மாடல் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 885 வரும்.
நெக்ஸ்ட் பார்க்கறது ப்ரோ,
நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர் டாப் இது. டாப் ஃபுல்லாக பாருங்க, நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் டிசைனோட செம்மையாக கொடுத்துருப்பாங்க. இது நல்ல ஒரு sky blue and white colour combination வரும்போது நல்ல ஒரு ஹை லுக்காக கொடுக்குது பாருங்க அந்த டாப். இது ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நெக் டிசைன் பாருங்க, அந்த மாதிரி கட் ஒர்க் கூட கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஃப்ரண்ட்லேயும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நாட் டிசைனோட வந்துடும். அது நெக்கில் இது நல்லா செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3/4 ஸ்லீவ்ஸ்லேருந்து கொடுத்து ஃபுல்லாக உங்களுக்கு லேஸ் டிசைனும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. M to XXL sizes available. இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா XL and XXL size மட்டும் இந்த மாடல் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 820 வரும்.
இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 820.
820 ஜார்ஜெட் மெட்டீரியல் வித் லைனிங்கோட வந்துடும். இது நல்ல ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் டாப் தாங்க. ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாம் டிசைன் கொடுத்துருக்காங்க. சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி ஒரு டிசைனும் கொடுத்துருக்காங்க பாருங்க. சின்ன ஒரு ஜரி ஒரு டிசைன் மாதிரி கொடுத்து உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க அந்த பேட்டர்னில். கீழே ஃபுல்லாக அந்த மாதிரி க்ரஷ் டைப் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி 3/4 ஸ்லீவ்ஸ் லென்த்தில் வந்துருது. ஸ்லீவ்ஸ்லேயுமே ஃபுல்லாக நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. M to XXL sizes available இருக்குது. சென்டர்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹிப் பெல்ட் கொடுத்துருக்காங்க. ஹிப் பெல்ட்லேயுமே இந்த மாதிரி மிரர் ஒர்க் டிசைனோட வந்துடும். M to XXL size price range பார்த்தீங்கன்னா 725 வரும். இது பாருங்க, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் வந்திருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரேப் சில்க் மெட்டீரியல் மாதிரியே வரும். இது சென்டரில் பார்த்தீங்கன்னா நல்லா ஹிப் பெல்ட் கொடுத்துருக்காங்க. ஹிப் பெல்ட்டில் பாருங்க, நல்ல ஒரு செம்ம கிராண்டான ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரஷ் பேட்டர்னில் வந்திருக்கும். நல்ல ஒரு மல்டி கலர் சைடில் செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸ்லீவ்ஸ் இந்த மாதிரி 3/4 ஸ்லீவ்ஸ் லென்த்தில் வந்துடும். மெட்டீரியலுமே நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியலாக வரும். உங்களுக்கு வந்து உள்ளக்க வந்து பார்த்தீங்கன்னா வித் லைனிங்கோடையும் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னாக கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 3 கலர் ஷேட்ஸ் வந்து இந்த மாடல் அவைலபிள் இருக்குது. இது பாருங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு செம்மையான கலர்ஃபுல்லான ஷேடு வந்திருக்கு பாருங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஹிப் பெல்ட்டு, பெல்ட்லேயுமே நல்ல ஒரு கிராண்டான ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கலர்.
இந்த கலர் ரொம்ப அழகா இருக்கு.
மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 3 கலர் சைஸ் வந்து இந்த மாடல் அவைலபிள் இருக்குது.
சூப்பராக இருக்கு.
M to XXL sizes available இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 780 வரும்.
ஸ்டார்டிங்கில் சொன்னீங்களா அந்த லோ ரேஞ்சுன்னு சொல்லிட்டு.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா 400 top collections.
Okay, ah,
இது பார்த்தீங்கன்னா side open top, bottom with dupatta churidar set பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 400 ரேஞ்ச் மட்டும்தான். அது நம்ம கஸ்டமர்ஸ்க்காக இது கொடுக்குறோம். சென்டரில் ஃபுல்லாக பாருங்கள், நல்ல ஒரு ஜமிக்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருப்பாங்க இது எல்லாமே. அண்ட் ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக இது எதுவுமே பிரிண்டட் டிசைன் கிடையாது, எல்லாமே த்ரெட் வீவிங் டிசைன் தான் இது எல்லாமே. ஆனால் வந்து இது பாருங்கள், நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான பேண்ட்டு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். பேண்ட்லேயுமே கீழே பாருங்கள், அந்த மாதிரி பார்டரோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆனால் வந்து ஷாலும் பாருங்கள், இதெல்லாம் நல்ல ஒரு லென்த்தான ஷாலுங்க இது எல்லாமே பாருங்கள். இந்த மாதிரி நல்ல ஒரு லென்த்தான ஷாலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு மாடல் தான் உங்களுக்கு இதில் சாம்பிள் காமிக்கிறேன். இதோட ஃபுல் வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு Limras collection YouTube சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டாப்பு பாட்டம் வித் துப்பட்டா ஜஸ்ட் வெறும் 400 மட்டும்தான். M to XX sizes இதில் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கோஆர்டர் செட் மாதிரியே வரும். இது ஜஸ்ட் இதில் எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன். எல்லாமே 400 ரேஞ்ச் மட்டும்தான். இது பாருங்கள், எல்லாமே ஜஸ்ட் 400 மட்டும்தான். டாப் பாட்டம் வித் துப்பட்டா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400 ரேஞ்சஸ் மட்டும்தான். ஸோ இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுடிதார் செட்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். அண்ட் வந்து அம்பர்லா டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். அண்ட் வந்து டாப் வித் துப்பட்டா கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். அண்ட் வந்து கோட் மாடல் கலெக்ஷன்ஸ் நிறைய எல்லாமே பார்த்துருக்கோம். எல்லாமே இந்த டைம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யூனிக்கான பேட்டர்ன் தான், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் தான் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ஆன்லைன் ஆர்டர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாடலை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சுடுங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு. மேக்ஸிமம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வித்தின் 2 to 3 டேஸ்க்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து டெலிவரி ஆயிரும் உங்களுக்கு. இதே மாதிரி நல்ல ஒரு சூப்பரான வீடியோட பார்க்கலாம். அண்ட் வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெர் கேஜிக்கு வந்து 40 ருபீஸ் வரும்.
thank you bro.